Siragadikka Aasai சீரியலில் எப்படியோ ஒரு வழியாக விஜயா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு டான்ஸ் கிளாஸு, பரதநாட்டிய டான்ஸ் கிளாஸை ஓப்பன் பண்ணி வச்சுட்டாங்க. ஓப்பன் பண்ண உடனே முதல் எடுத்த உடனே குரு வணக்கம் வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மத்தியிலையும் நம்ம விஜயா ஒரு சூப்பரான ஒரு பரதநாட்டியத்தை ஆடி முடிச்சிருக்கிறாங்க. பரதநாட்டியம்லாம் ரொம்பவுமே சூப்பராக தாங்க ஆடி இருக்கிறாங்க. காமெடி பண்ணுற விதமாலாம் இல்லை, நல்லாவே ஸ்டெப் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சும்மா போர்டெல்லாம் நல்லா பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வெளியில் எடுத்து வச்சுருக்கிறாங்க வீட்டுக்கு முன்னாடி. சரி, யாராச்சும் டான்ஸ் கிளாஸுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி ஆன்லைன்லலாம் இந்த பிக்சரை அப்லோட் பண்ணியிருக்கா, கண்டிப்பாக வந்து அதை பார்த்துட்டு நிறையா பேர் வருவாங்க அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆனால் வர்றவங்க பூராவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேனு போடுறவங்க, இந்த மாதிரி பழைய துணி வாங்குறவங்களா வந்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக இபி ஆஃபீஸ்லேருந்து வந்து போர்டெல்லாம் பார்த்துட்டு இங்கே டான்ஸ் கிளாஸ் எடுக்கிறீங்களா, இனிமேக்கு இது கமர்ஷியலில் வரும், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரண்ட்டு பில்லு வந்து டபுள் மடங்காக கட்டுற மாதிரி வரும், இந்தாங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ யாருமே டான்ஸ் கிளாஸில் சேர்றதுக்கு வரவே இல்லை. இதனால் விஜயா வீட்டில் வந்து சோகமாக உட்காந்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்க்குற நம்ம muthuவும் meenaவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான் பண்ணுறாங்க. அது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில் அவங்க ரெண்டு பேருமே தாம்பாளத்தோட டான்ஸ் கிளாஸ்க்கு வராங்க அவங்க சேர்றதுக்காக. ஸோ நாளைக்கு என்னெல்லாம் அலப்பறை நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.